வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒரு பன்னெண்டு ஸ்டிக்கு வச்சு தொண்ணூற்றி ஒம்பது வரைஞ்சிட்டார். அந்த தொண்ணூற்றி ஒம்பது வரைஞ்சிட்டு இதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டிக்கை எடுத்து மாற்றி வச்சோம்னா இருபத்தஞ்சி வரும், அது உங்களால் ட்ரை பண்ண முடியுமான்னு கேட்டார். என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு சரி நான் ட்ரை பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அங்கே போதிய வசதியும் வாய்ப்பும் இல்லாததால் சரி நம்ம வீட்டில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இப்போ ட்ரை பண்ணலான்ட்டு அது பீஸ்லாம் உடச்சி போட்டு தொண்ணூற்றி ஒம்பது வச்சுட்டுங்க. இது பாருங்கள் இப்படி தான். சரி நானும் பல முறை ட்ரை பண்ணுங்க, கிடைக்கல. ஆனால் அந்த ட்ரை பண்ணதை இப்போ உங்கள்கிட்ட செய்முறையோட சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தஞ்சி தானே வர வைக்கணும், அதனால் இந்த ஒரு ஸ்டிக்கு எடுத்துட்டேன், எடுத்து இங்கே வச்சுட்டேன். இதை எடுத்துட்டேங்க. இப்போ என்ன ஆச்சு, இருபத்தி ஒம்பது ஆச்சு. ஆனால் ஒரு ஸ்டிக்கு மீந்து போச்சு. என்னடான்னு யோசனை பண்ணேன். சரி அப்பவும் வரல. மறுபடியும் தொண்ணூற்றி ஒம்பது ஆக்கிட்டேன். திரும்பவும் யோசனை பண்ணிகிட்டே இருந்தபோது சின்ன ஐடியா வந்துச்சு. சரி இருபத்தஞ்சி தானே, இங்கே ஒரு ஸ்டிக் எடுத்துட்டோம், இப்போ தொண்ணூத்தஞ்சாக இருக்குது. இதை வந்து இருபத்தஞ்சாக மாற்றணும் அப்படின்னும்போது இதில் வச்சுட்டு இப்படி எடுத்துட்டேன். இது என்னடா தலைகீழாக இருக்குது, ரெண்டு ஸ்டிக் எடுத்துட்டேன், இது ஒரு முழு எண்ணாக வரல. சரி மறுபடியும் அங்கேயே வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பல டைம் ட்ரை பண்ண எனக்கும் தெரியல. அப்போது ஒரு தம்பி சொன்னாப்புல, இந்த குச்சியில் மட்டும்தான் மாற்றணுமா இல்லை வேறு எப்படி வேணாலும் மாற்றி வர வைக்கலாமான்னு கேட்டார். எப்படி வேணாலும் ட்ரை பண்ண, ஆனால் ரெண்டு குச்சி மட்டும்தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாப்புல அவருன்னு. இங்கே வாங்கண்ணான்னாரு. என்ன தம்பின்னு, இதில் ஒரு ஸ்டிக் எடுத்துட்டார். இப்போ என்னான்னு கேட்டார். ஐம்பத்தி ஒம்போதுன்னு சொன்னேன். ஐம்பத்தி ஒம்பது வந்துச்சுங்களா? இந்த இடத்துல அஞ்சு வந்துச்சு. இங்கே ஒரு ஸ்டிக் எடுத்து சொன்னேன். இப்போ என்னான்னு கேட்டார். ஐம்பத்தஞ்சுன்னு. ஐம்பத்தஞ்சு வந்துச்சுங்களா? என்ன பாருங்கள், அது பேப்பரில் வச்சுருக்கிறதால கொஞ்சம் அப்படி இப்படி ஆடுது. இப்போ இந்த ரெண்டு ஸ்டிக்கு என்ன பண்ணார், இன்ட்டு போட்டாருங்க. இப்போது பெருக்கு சொன்னார், Five into five twenty five, அவ்வளோதானே சால்வ் என்னன்னு சொன்னார். பாருங்கள், படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்குது. நானும் பல முறை யோசனை பண்ணி இது எனக்கு யோசனை வரல. அந்த தம்பி சொல்லிட்டாப்புல, பத்தாவது படிக்கிறாரு, இன்றைக்கி எக்ஸாம் எழுத போகிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி எக்ஸாம் எழுத போகிற எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.